அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, இன்றைய தினம் ஒரு சின்ன கதை தான், ரொம்ப எல்லாருக்குமே தேவையான ஒரு பொருள் அடங்கிய கதை இது. இப்போ நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கடலாழம் கண்ட பெரியோரே பெண்ணின் மனதாழம் காண முடியாதுன்னு சொல்லுவாங்க. எதனாலும் கண்டுபிடிச்சிக்கலாம் ஐயா. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பொண்ணு என்ன நினைக்கிறா, நம்ம மனைவி என்ன நினைக்கிறா, நம்ம அம்மா என்ன நினைக்கிறாங்க, நம்ம அம்மாவை பெற்ற நம்ம பாட்டி என்ன நினைக்கிறாங்க, எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஊ ஊன்னு தலையாட்டுறாங்களே ஒழிய என்றைக்குமே எதிர்த்து பேசினதாகவும் தெரியலை. நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க செயல்படுத்துவது போல அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் நம்ம சொல்கிறத பூரா அவங்க கேட்கறது போல நடக்க மாட்டார்கள். இது எல்லார் வீட்லேயும் எல்லார் சூழ்நிலையும் எப்பொழுதுமே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, தீபாவளி வந்துருச்சு. என் நண்பன் தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு ஒரு பிரபல ஜவுளி கடைக்கு போகிறாரு. ஒரு மூணு சேரீ வாங்கி கொடுக்குறாரு. ஒரு சேலை விலை அறநூறுரூபா, மூணு சேலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வராரு. வீட்டுக்கு வந்துடுறாங்க கணவன் மனைவியும். மனைவி சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பக்கத்து ஒரு கடையில் ஒரு வேலை இருக்குது போயிட்டு வர்றேன்னு சொல்லி கணவனுக்கு தெரியாமலேயே அந்த ஜவுளி கடை பையை எடுத்துகிட்டு திரும்ப போயிடுறாங்க கடைக்கு. நடந்த சம்பவம். அந்த கடை முதலாளிகிட்ட அந்த பில்லை கொடுத்துட்டு, ஐயா நானும் என் கணவனும் உங்கள் கடைக்கு ஜவுளி எடுக்க வந்தோம், அறநூறுரூவா வீதம் மூணு சேரீ வாங்கினோம், ஆயிரத்தி எண்ணூறுரூவா உங்களுக்கு தந்தோம், இந்தாங்க பில்லு, இந்த மூணு சேரீயை நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன், நான் இப்போ ஒம்பது சேலை எடுத்திருக்கேன் இரநூறு இரநூறு ரூபாய்க்கு, அதே பணத்துக்கு இந்த சேரீ எனக்கு கொடுங்கன்னு கேட்குது. அப்படி வாங்கிட்டு வந்துடுது. அப்போ அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை. பக்கத்து வீட்டுக்காரன் என்னை கூப்பிட்டு இது எப்படியே, இதுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அவருடைய நினைப்பு என்னன்னா, விலை உயர்ந்த சேலை தன் மனைவி கட்டணும்னு சொல்லி. அந்த அம்மாவுடைய நினைப்பு என்னன்னா, அதிகமான சேலையை கட்டணுங்கிறது. இது எதை நம்ம சொல்ல முடியும்? எனக்கு சொல்ல தெரியலை. சொன்னால் அவர் டெய்லி எனக்கு வணக்கம் சொல்கிறது கெட்டு போயிடும். உடனே நான் சொன்னேன், உங்கள் ரெண்டு ஒரு பக்கமும் நியாயம் இருக்கிறது, எனவே ரெண்டு பேருமே இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னேன். இப்படி தான் சொல்ல முடியும். அது அவருடைய குடும்பத்தில் உள்ளக்கூடிய சூழ்நிலை. எந்த பெண்ணுடைய மனதையும் எந்த ஆணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று ஜெயகாந்தன் சொல்லுவார், ரொம்ப சிறப்பாக சொல்லுவார், எந்த ஒரு ஆண் பெண்ணிடம் தோல்வி பெறுகிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான்னு சொல்லுவார். பெண்கள்கிட்ட தோல்வி பெறணும், அது ஆண்களுக்கு பெருமை தான். அருமை நேயர்களே, ஒரே ஒரு சம்பவம். இந்த காஞ்சிபுரம் மாவட்டம், அதில் படப்பைன்னு ஒரு சின்ன அழகிய கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ளே இன்னொரு குட்டி கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு பேர் மலைப்பேடு. பாருங்கள், ஒரு சின்ன மலைக்குள்ளே இருக்குது, மலைக்கிட்ட. அங்கே கேசவன் ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். வயசு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் நிலபுலங்கள் உண்டு. இப்போ கேசவனுக்கு கல்யாணம் பண்ணணும். அவங்க அம்மா பல நாளாக அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஐயா கேசவன், உன்னை வயசு இருபத்தஞ்சி ஆயிடுச்சு, உங்கள் அப்பா இருந்தால் இதுக்குள்ளே உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுருப்பார், பேரம்பேத்திலாம் எடுத்திருப்பார், சந்தோஷமாக குடும்பம் இருக்கும். நான் அம்மா சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிற, உனக்கும் ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் எனக்கு ஆசையாக இருக்குது, நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு கால தாமதம் பண்ணிகிட்டே வர்ற, நல்லது இல்லைப்பா, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிப்போம், இல்லையா உனக்குன்னே ஒருத்தி பிறந்திருக்கா, உன் அத்தை மகா அலமேலு, ஆள் லட்சணமாக இருப்பா, உனக்கு தெரியும், நீ அவளை பார்த்துருக்கிற, அவள் கூந்தல் அழகே சிறப்பாக இருக்கும், அவள் மை போட்டு அப்படி நடந்து வந்தானா கண்ணழகே பிரமாதமாக இருக்கும், அவள் கால் அழகு, கண்ணழகு, கூந்தல் அழகு, அவளுடைய குண அழகு எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு ஏற்றது. நம்ம வீட்டுக்கு அவள் வந்தானா மகாலட்சுமியே வந்த மாதிரி இருக்கும், சீதா தேவி போல ஒரு சீரான முகத்தை கொண்டவள். அவளை போய் உங்கள் மாமா உங்கள் அத்தை உனக்கு அவளை கட்டித்தரேன்னு சொல்கிறா, பேசி முடிச்சிடலாமா அப்படின்னு அம்மாக்காரி கேசவங்கிட்ட கேட்குறாங்க. கேசவன் சொல்கிறாரு, இல்லைம்மா எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், கொஞ்சம் நாள் போகட்டும் அப்படின்னு அப்படி காலதாமதம் பண்ணுறார். உடனே அம்மாக்காரி கேட்குறாங்க, சரி உனக்கு அத்தை மகா அலமேலு தான் வேண்டாம், மாமா மகா மயிலு வயசு பதினாறு, அவளையாவது போய் பார்ப்போமா ஐயா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடலாமே, நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்தது போல் இருக்கும், இந்த வீடு நல்ல மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா தன் மகன்கிட்ட ரொம்ப நயந்து கேட்குறாங்க. மகன் கல்யாணமே வேண்டான்ட்டுறார். பிறகு இந்த அடிக்க அடிக்க அம்மி நகருன்னு சொல்லுவாங்க பத்தியலா, மகன்கிட்ட பேச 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 ஒரு நாள் இந்த மகன் சரின்னு சொல்லியிருந்தார். கடைசியில் அத்தை மக அலை மேலே பேசி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஊரார் அறிய சிறப்பாக கல்யாணம் நடக்குது, அவங்க தகுதிக்கேற்ற சிறப்பாக நடக்குது. அந்த மணமகளும் வீட்டுக்கு வந்துடுறான். மாமியார், கணவன், அந்த மணப்பெண் மூணு பேரும் அந்த சின்ன வீட்டில் குறைந்த சொத்தோடு நிம்மதியான வருமானத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே நாட்கள் போக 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 ஒரு நாள் அந்த மருமகள், இப்படி என் தம்பி சுகமில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறான், நான் நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு என் தம்பியை பார்த்துட்டு நான் ரெண்டு நாள் கழித்து வாரேன் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டு போகிறாங்க. மாமியார் அனுமதி கொடுக்குறாங்க, மக கணவன் அனுமதி கொடுக்குறாரு, போயிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. இப்போ இந்த மாமியார் தன்னுடைய மகன்கிட்ட சொல்கிறாங்க, ரெண்டு மாதத்துக்குள்ளே சொல்லுவாங்க, விவரம் தெரியாமல் அத்தை பொண்ணு அலைமையில் உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன்ப்பா, அவன் வந்த நாள்லேருந்தே எனக்கு ஒரே சிரமமாக தான் இருக்குது. ஒரு நாளாவது அவர் சிரிச்ச முகத்தோடு பேசியிருக்காளா? ஒரு நாளாவது இந்த வீட்டு வேலையை அவன் செஞ்சிருக்காளா? எப்போ பார்த்தாலும் கட்டிலேயே சாஞ்சிக்கிறா, கையில் ஒரு செல்ஃபோனை வச்சு அதை நோண்டிக்கிட்டே இருக்கிறா. இப்படிப்பட்டவான்னு தெரிஞ்சா நான் அவளை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டேனே, உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்க மாட்டேனேன்னு இந்த அம்மா வேதனையோடு சொல்கிறாங்க. முதல்ல இதே பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தால் மகாலட்சுமி மாதிரி இந்த வருவா, இந்த வீடே செல்வ செழிப்போடு இருக்கும்னு சொன்னா அதே தாயார் ரெண்டு மாதத்துக்குள்ளே அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. இது எல்லா வீட்டிலையுமே நடக்குது இந்த சம்பவம். ரெண்டு மாதத்தில் அவங்க மாமியார் மருமகள் பிரச்சனை வந்துடுது. அருமை நேயர்களே, இந்த சூழ்நிலை ஏன் வருது? ஒரு புதிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை தேடி இன்னொரு குடும்பத்திலிருந்து பொண்ணு வருது. வருகிற இந்த பெண்ணை தன் மகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த மாமியாருடைய எண்ணங்கள் மாறுதல் வேண்டும். அதை போல் அடுத்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் என்ன பண்ணணும்? நம்ம வீட்டில் நம்ம எப்படி இருந்தோமோ அதை விட ஒருபடி அதிகமாக முயற்சி செய்து இந்த குடும்பத்தில் உள்ள நல்லவைகள் கெட்டவைகள் அத்தனையிலும் தான் இன்வால்மெண்ட் ஆகி செயல்படுதல் வேண்டும். இந்த இருவருடைய செயல்பாட்டிலையும் எந்த ஒரு பக்கம் குறைந்த நிலைமை வந்தாலும் குடும்பத்திற்குள் பிளவுதான் ஏற்படும். அன்றொரு தினம் உயர்ந்த மருமகளாக கூறிய அதே மாமியார் இரண்டே மாதத்திற்குள் மருமகளை குறை சொல்லுகிறாள் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு அது நல்லவைகளாக அமையாது. அருமை நேயர்களே, பிழைக்க தெரிந்த மாமியார் என்ன செய்யணும்? தன் மருமகளை உயர்வாக பேசியே பழகி கொள்ளுதல் வேண்டும். பிழைக்க தெரிந்த மருமகளை என்ன செய்ய வேண்டும்? தன் மாமியாரை உயர்வாகவே பேசி பழகிக் கொள்ளுதல் வேண்டும். எந்த ஒரு மருமகள் தன் மாமியாரை தூக்கி பிடிக்கிறாளோ அந்த மருமகளுக்கு சுகமான வாழ்க்கை இருக்கும் என்பதில் எந்த குறைபாடும் இல்லை என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.